நடிகர் vijay தமிழக வெற்றி கழகம் என்னும் அரசியல் கட்சியை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்துள்ள நிலையில் கடந்த சில தினங்களாகவே vijayயின் அரசியல் குறித்த பேச்சும் அரங்கேறிக் கொண்டு இருக்கின்றன. இதற்கிடையில் நடிகர் vishalும் அரசியல் கட்சி தொடங்கப் போவதாக தகவல்கள் கசிந்து வந்தன. இந்த நிலையில் நடிகர் vishal அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில், சமூகத்தில் எனக்கு இத்தனை ஆண்டுகளாக ஒரு நடிகனாக, சமூக சேவகனாக, உங்களில் ஒருவனாக அந்தஸ்தும் அங்கீகாரமும் அளித்த தமிழக மக்களுக்கு என்றென்றும் கடமைப்பட்டுள்ளேன். அது மட்டுமின்றி படப்பிடிப்பிற்காக நான் செல்லும் பல இடங்களில் மக்களை சந்தித்து அவர்களின் அடிப்படை தேவைகளையும் குறைகளையும் கேட்டறிந்து அவர்களின் கோரிக்கைகளையும் என் மக்கள் நல இயக்கம் மூலம் செய்து வருகிறேன். நான் எப்போதும் அரசியல் ஆதாயத்தை எதிர்பார்த்து மக்கள் பணி செய்தது இல்லை. நன்றி மறப்பது நன்றன்று என்ற வள்ளுவனின் வாக்குப்படி என்னால் முடிந்த உதவிகளை நான் செய்து கொண்டேதான் இருப்பேன். அது என்னோட கடமை என்று மன ரீதியாக நான் கருதுகிறேன். தற்போது மக்கள் நல இயக்கத்தின் மூலம் நான் செய்து வரும் மக்கள் பணிகளை தொடர்ந்து செய்வேன். வரும் காலகட்டத்தில் இயற்கை வேறு ஏதேனும் முடிவு எடுக்க வைத்தால் அப்போது மக்களுக்காக மக்களின் ஒருவனாக குரல் கொடுக்க தயங்க மாட்டேன் என தெரிவித்துள்ளார்.